அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வித்தியாசம் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பகுதியில் என்னென்ன தேவைகள் விவசாயத்தில் இருக்குது, அதை ஒரு வியாபாரமாக எப்படி பண்ணலாம். இந்த பதிவை கேட்குறவங்க யாராவது ஒரு விவசாயம் பண்ணலாம், ஒரு வியாபாரம் விவசாயம் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க விவசாயி யார்ட்டையா கேளுங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு 4 டிராக்டர் லோடு சாணம் வேணும், எங்கேயா கிடைக்குமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. ஆட்டு எரு வேணும், எங்கேயா கிடைக்குமா? கோழி எரு வேணும், கிடைக்குமா அப்படின்னு கேளுங்களேன். அவங்களோட பதில் என்னவா இருக்கும்ட்டு. இதே நேரத்தில் அவங்க எங்கேயும் கிடைக்கல அல்லது விலை ஜாஸ்தி இப்படி தான் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பகுதியில் இந்த மாதிரி பொருள்களெல்லாம் வச்சுக்கிட்டு கொடுக்க தெரியாமல் ஒரு குரூப் இருக்குது. சாணம் வச்சுக்கிட்டு, மாட்டு சாணம், ஆட்டு சாணம், கோழி எரு வச்சுட்டு கொடுக்க முடியாமல், கொடுக்க தெரியாமல், யார் கொடுக்கன்னு தெரியாமல் இருக்காங்க. அதை ஏன் வாங்கி நீங்கள் உங்கள் கிராமத்தில் இருக்க மக்களுக்கு கொடுக்கக்கூடாது? அதிலே இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இன்றைக்கி மண்புழு உரம் அப்படிங்கிறது எங்கே தமிழ்நாட்டில் தயார் பண்ணுறாங்க அப்படியே யோசிச்சு பாருங்களேன். யாரை கேட்டாலும் ஒன்று மதுரை, வாடிப்பட்டி, அப்படி இல்லைன்னா ஈரோடு, கொஞ்சம் பேர் தருமபுரி. ஏன் மற்ற இடத்துலலாம் அது இல்லை? வேணும்னு கேட்குறாங்கல்ல, நம்மகிட்ட ஏன் இல்லை? ஒரு பக்கம் சாணம் இருக்குது, அது ஏன் இல்லை? அதை நம்ம தயார் பண்ணி கொடுக்கலாம் இல்லைங்களா? அது ஒன்றும் ஒரு பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. ஒரு தொட்டி வேணும்னு நம்ம சொல்கிறோம், அதை வந்து பிளாஸ்டிக்லேயே விற்கிறாங்க. ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கிறத ஓரத்தை அப்படி மடித்தோம்னா, ஓரத்தை அப்படி தூக்குனோம்னா பொட்டி மாதிரி கிடச்சிரும். குச்சிகளை நடவு நட்டு அதை ஒரு தொட்டி மாதிரி வச்சுக்கிறாங்க. உள்ளே வந்து சாணம் போடுறது. மண் புழுக்களை விட்டால் குறைந்தபட்சம் ஒரு மாத அளவில் மேலே மண்புழு உரம் உற்பத்தி ஆகி வருங்க. அதை சுரண்டி சுரண்டி எடுத்து மூட்டைகளில் சலித்து மூட்டைகளில் வச்சுக்கிறோம். கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். 25 கிலோ அப்படின்னா ஒரு கிலோ வந்து சர்வசாதாரணமாக 6 ரூபாலேருந்து 7 ரூபாலேருந்து 8 ரூபா, அவங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி அது விற்பனை ஆகும். சில பேர்லாம் இடத்துல 10 ரூபா அப்படிலாம் விற்கிறாங்க.
இன்றைக்கி மாடி தோட்டம் போட்டிருக்கவங்களுக்கே பாருங்களேன், அது கிடைக்குதா அப்படின்னு பாருங்களேன். நீங்கள் சும்மா செக் பண்ணி பாருங்கள், கிடைக்குதான்னு 1 கிலோ. அதையே நீங்கள் செய்யக்கூடாது. மாட்டோட சாணம் இருக்குது, மண்புழு உரம் இருக்குது, மண்புழு இருக்குது. வேறு அதில் எதுவுமே தொழில்நுட்பம் எதுவுமே இல்லை. என்ன மிஞ்சி போனால் எறும்பு வரும். அந்த எறும்பு வராமல் இப்படி பார்த்துக்கிறது, பல்லி வராமல் பார்த்துக்கணும். இந்த 2 தானே. இது ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. மண் வளத்துக்கு ரொம்ப முக்கியமானது. இதை ஒரு தொழிலாக இறங்கி செய்யுங்க. கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நீங்கள் எந்த மாவட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் நம்பரை நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். எனக்கு தெரிந்த அளவுக்கு என் கூட பயணிக்கிற எல்லா விவசாயிக்கும் நான் தர்றேன். உங்களுக்கு நிச்சய விற்பனை இருக்குங்க. இதே இது மானியத்துலேயும் கிடைக்குதுங்க. வேளாண்மை துறையில், தோட்டக்கலை துறையில் மானியத்தில் கொடுக்குறாங்க. அந்த மண்புழு உர தொட்டி இருக்கு இல்லைங்களா, 2500 ரூபாய் அந்த மாதிரி மானியத்தில் கொடுக்குறாங்க. அதோட உண்மையாக 50% மானியத்தில் கொடுக்குறாங்க. மண்புழு எங்கெங்கே கிடைக்குதுங்கிற லிஸ்ட்டு நாங்கள் தர்றோம். வாங்கிட்டு வந்து போட்டுக்கோங்க. அதுவாக பெருகும். அதுக்கான ஒரு சின்ன வழிமுறைகள்லாம் இருக்குங்க. அது மாதிரி பெருக வச்சுக்கலாம். அதுக்கான விளக்க புகைப்படங்கள்லாம் நான் உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். பாருங்கள், செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக கூட செய்யுங்க. நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் பெருசாக செய்யுங்க. வாழை மரங்களுக்கெல்லாம் அவ்வளோ முக்கியமாக தேவைப்படுது. இல்லைங்கிறதுனால அவங்க போடலை. எல்லாம் கெமிக்கலில் போய் போட்டுட்ருக்காங்க. இருந்தால் போடுவாங்க, கிடைக்க மாட்டேங்குதில்ல. கொஞ்சம் முயற்சி பண்ணி செய்யுங்க. இது ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு தொழில் வாய்ப்பு. அந்த தொழிலை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு அதிலேருந்து லாபமும் கிடைக்கும். சின்ன சின்னதாக செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டில் இருக்கிறவங்க அதை ஒரு விவசாயமாக செய்யுங்க. நாங்கள் தான் சொல்கிறோம், யாருக்கு கொடுக்கணுங்கிறத சொல்ல தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் உற்பத்தி தானே பண்ண போகிறீங்க. முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இதை பற்றின விளக்கங்களை கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். யூடியூப்லேயும் இருக்குது, பாருங்கள். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.